அதாவது ஒரு குருடர் சஹாபிக முன்னால ஆயிஷா நாயகர்கள் நேரடியாக வந்து நின்னதுக்காக ரசூல்லா அவர்கள் கொஞ்சம் கண்டிச்சிருக்காங்க. ஆயிஷா நாயகர் குருடர் சஹாபி கண்டிச்சிருக்காங்க.
இப்படி இப்படி குருடர் வரும்போது ஆமா ஆமா
அந்த Hadhees ஐ கம்பேர் பண்ணும்போது என் நண்பர் ஒருத்தர் கேட்கிறாரு, PJ அவர்கள் டெய்லி வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து TV யில வந்து நிற்கிறாரு. இப்போ குடும்ப பெண்கள் வந்து பார்க்குறாங்கன்னு சொன்னா நேரடியாக பார்த்து, இப்போ சாதாரணமாக சினிமா ஹீரோஸ் மேல வந்து வந்து எண்ணம் வருது, ஃபேன் மாறுறதே ஒரு அடிக்கடி பார்க்கறதுனால தான். இப்போ இந்த பெண்கள் வந்து அடிக்கடி பார்த்துட்டு நாளைக்கு நம்ம குடும்ப ஆம்பளைங்களே பார்த்து, என்னையா நீங்க PJ அவர்கள் என்ன அழகா Bayan பண்றாங்க, என்ன அழகா விஷயத்தை ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகமான பற்று உங்கள் மேல வரலாம் இல்லையா? அப்படி இதுக்கு ஒரு வழி வகுக்குது இல்லையா? அதை விட ஆடியோலயே இருந்தாலே பெண்கள்கிட்ட நம்ம நேரடியாக அந்த விஷயத்தை சொல்லலாம் இல்லையான்னு கேட்கறாரு. அது எனக்கு பதில் சொல்ல தெரியல.
சரி, ரைட்டு. அதுக்கு வந்து ஒண்ணு வந்து தத்துவ ரீதியாகவும் சொல்லலாம், இன்னொன்னு வந்து மார்க்க ரீதியாகவும் சொல்லணும். நீங்க சொல்றபடி என்ன அழகா Bayan பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது வந்து ஆடியோ கேட்டாலும் சொல்லிடுவாங்க. Bayan நல்லா இருக்குங்கிறது ஆடியோ கேட்டா கூட என்ன செய்வாங்க, ஆடியோல இந்த செய்தி தெரியும், நல்லா சொல்றாங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? நல்லா Bayan பண்றாங்களேங்கிற ஒரு சர்டிபிகேட் வந்து காதுல பஞ்சு வச்சு அடைச்சா தான் சரியா வருமே தவிர அந்த வாதம் சரி கிடையாது. வழங்குதா? அது மாதிரி எல்லாம் வராது. இஸ்லாமிய அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு சமூகத்துல அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வராது, விளங்கிக்கிறேன். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒவ்வொரு பெருநாள் தினத்திலையும் பள்ளிவாசல்ல இந்த மாதிரி இடம் இருக்கும், இடம் இருக்கணும். Islam த்துல பள்ளிவாசல் மொத்தத்தையும் அடைச்சு வச்சிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து பள்ளிவாசல்ல தொழுவுற இடமும் இருக்கும். தொழுகைக்கு முன்னாடி பெரிய கிரவுண்டே இருக்கும். அந்த கிரவுண்ட்ல விளையாட்டு நடக்கும், பிளே கிரவுண்டு, ஃபுட்பால் எல்லாம் விளையாடலாம். எல்லாத்துக்கும் அதுல வந்து இடம் இருக்கணும். அவ்வளவு பெருமாண்டமா அந்த காலத்துல இடத்துக்கு மதிப்பு இல்லாத காலம், அதனால எவ்வளவு பெருசா வேணாலும் போட்டுக்கலாம். அதுல என்ன நடக்கும்னு கேட்டா வீர விளையாட்டுகள் நடக்கும். அதாவது ஈட்டி எடுத்து எறிகிறது, அடுத்த ஆள் யார் ரொம்ப தூரத்துக்கு எறிகிறது, யார் கரெக்டா குறி பார்த்து எறிகிறது, அம்பு வில்லுல வச்சுக்கிட்டு அம்பு எது பழகுறது, இதுகளெல்லாம் வந்து ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. பெருநா அன்னைக்கு அந்த விளையாட்டு நடத்துவாங்க. நம்மள்ட்ட அதெல்லாம் நடத்துறது கிடையாது பெருநா அன்னைக்கு. அதனால சினிமா கொடைக்கு போயிடறான். நீங்க ஹலாலானது செய்யாதனால அவன் ஹராமானதுக்கு போயிடறான். நீங்க கரெக்டா இங்க ஒரு பொழுதுபோக்கு மார்க் அனுமதிக்கிற மாதிரி ஒரு பொழுதுபோக்கு வச்சீங்கன்னு வைங்களேன், அனுமதிக்காததுக்கு போக மாட்டான். நம்மளே ஒரு நல்ல அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு ஃபுட்பாலு, ஒரு அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு உரியது, ஒரு சைக்கிள் பந்தயம், ஒரு ஓட்ட பந்தயம், குழந்தைகளுக்கு ஒரு ஓட்ட பந்தயம் வைக்கலாம். இப்படி எல்லாம் ஏதாவது பண்ணணும்னு சொன்னா மார்க்கத்துல உண்டு அனுமதி இருக்குது. பெருநாள் அன்னைக்கு அது நடக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விளையாட்டு நடக்கக்கூடிய நேரத்துல மற்ற நேரத்தில் அணிகிற ஆடையை விட விளையாட்டு நேரத்தில் அணிகிற ஆடை வந்து கொஞ்சம் இறுக்கமானதாகவும் அப்படிதான் இருக்கும். நம்மளே விளையாடும் கையில மடிச்சு கட்டிக்கிறோம்ல, சாதாரணமா இருக்கிற மாதிரி விளையாட்டு நேரத்தில் இருக்க மாட்டோம். அப்படியான ஆடைகளோடு தான் அவங்க வந்து விளையாடி இருப்பாங்க. அந்த விளையாட்டை மனைவியை கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரு, நல்லா பாருங்கிறாங்க ஆயிஷா நாய. நான் ரசூலுல்லாஹ்வுடைய தோள் மேல தலையை வைத்துக் கொண்டு பார்த்தேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன். போதுமா போதுமான்னு கேட்டாங்க. போதும்னு சொல்ற வரைக்கும் என்ன அவங்க வந்து பார்த்துக்கிட்டு பார்க்க விட்டாங்க. நானா போதும்னு சொன்ன பிறகுதான் என்ன உள்ள வந்தாங்கன்னு சொல்லியிருக்கு. அப்ப மனைவியை வந்து ஆண்கள் விளையாடுறாங்க, பெண்கள் மனைவியை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க அனுமதிக்கிறாங்க. அதுல வீர விளையாட்டுங்கிறது வந்து ஒரு இந்த பேசுவதனால் ஏற்படுற இம்ப்ரெஷனை விட வீரத்துல வந்து ஒரு இம்ப்ரெஷன் கூட வரும். அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறா இருந்தா கூட கல்லை தூக்க சொல்லுவாங்க, மாப்பிள்ளை கல்லுன்னு பேரு. அந்த காலத்து கிராமங்கள்ல என்ன இருக்கும்னா ஒரு பெரிய கல் பாறாங்கல் இருக்கும், அதை தூக்குனா தான் பொண்ணு கொடுப்பாங்க. தூக்க இயலாது. அந்த நமக்கெல்லாம் இப்ப தூக்க இயலாது இந்த காலத்துல. இந்த காலத்துல இளைஞர்களுக்கு அந்த காலத்துல உருண்டை வலுவலுன்னு இருக்கும். கிராமங்கள்ல எங்க மாவட்டத்துக்குலாம் வந்து மாப்பிள்ளை கல்லுன்னு அதுக்கு பேரு. எல்லா ஊர்லயும் ஒரு கல்லு கிடக்கும். அந்த ஊருக்கு வெளியில அந்த கல் இருக்கும். அதை வந்து தூக்கி காட்டணும். தூக்கிட்டாரு, இவர் வலிமையான ஆளு, இவருக்கு பொண்ணு கொடுக்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்ப வீரம் என்பது வந்து ஒரு ஈர்க்கக்கூடியதாக கருதப்படுது எல்லா காலத்திலயுமே. அது வந்து அதை வந்து பார்க்க சொல்றாங்களே, அது ஒண்ணு இருக்கு. இந்த குருடர் வரும் பொழுது அந்த இது பண்ண சொன்னாங்களே, நீங்க குருடி, நீங்க என்ன குருடியா, நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு. அது வந்து இட்டுக்கட்டப்பட்ட Hadhees, ஆதாரப்பூர்வமான Hadhees கிடையாது. இது புகாரியில நீங்கள் பார்க்கலாம். பெருநாள்ங்கிற தொழுகை பாடத்துல முதல் வால்யூம்ல தமிழாக்கம் தான் இருக்குது. முதல் வால்யூம்ல பெருநாள்ங்கிற பாடத்திலையும் பார்க்கலாம். அதுல வந்து அந்த பெருநாள் தினத்தில் வீர விளையாட்டுகள்ங்கிற தலைப்புலையும் போட்டிருப்பாங்க. ஒரு 15-16 இடத்துல புகார்ல இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. அதனால பார்க்கிறது வந்து தப்பு கிடையாது. என்ன பார்க்கிறோங்கிறது தான். ஒரு ஆணை ஒரு பெண்ணை எந்த முறையில் பார்க்கலாமோ அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதை தாண்டி பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. அதாவது அந்த மார்க்கத்துல அவுரத்துன்னு இருக்கு இல்லையா, பெண்களுடைய மறைவிடங்கள் இருக்குது. அது தாண்டி முகம் கை பார்க்கலாம். அதை பார்க்கறதுல ரெண்டு இருக்கிறது. என்ன ரெண்டு இருக்கிறது? இப்ப வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா துத்பி நதிரத்தன் நதுரா. ஒரு தடவை பார்த்துனா திரும்பி ஒருக்கா கூர்ந்து பார்க்காத. ஏன்னா ஒரு தடவை பார்க்கறதுக்கு உனக்கு அனுமதி, ரெண்டாவது தடவை பார்க்கறது உனக்கு அனுமதி இல்ல. தற்செயலா ஒரு தடவை பார்க்கறது, அதாவது பொம்புளைங்கிறதுக்காக பார்க்கறது ஆம்புளைங்கிறதுக்காக பார்க்கறதுங்கிற விஷயம் வேற. ஒரு கற்றுக் கொடுக்குதல் என்று வரும் பொழுது அந்த ஆக்ஷன் அந்த செயல்கள்ல தான் கவனம் போகுமே தவிர பார்த்து ரசிக்கிறதுல போகாது. இப்ப ஒரு பொம்பளை வந்து TV ல வந்து எப்படி பிரியாணி செய்யறதுன்னு சொல்லி தர்றா TV ல.
நம்ம வந்து பொம்பளையவே பார்த்துட்டு இருப்போம். அரிசி எவ்வளவு போடுறாங்க, சட்டி எவ்வளவு, எப்படி வைக்கிறாங்க, என்ன எவ்வளவு ஊத்துறாங்கன்னு நமக்கு அந்த அந்த செயல்கள்ல தான் போய் நம்முடைய கவனங்கள் போமே. அப்படி போனீங்களே ஆனால் அது குற்றம் இல்லை. அவ பிரியாணி சொல்லி தரும்போது மூஞ்சிலேயே உங்க கண்ணு இருக்குது, பிரியாணி அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க, இது குற்றமாயிரும். அதாவது பிரியாணி செய்வது எப்படின்னு கற்றுத் தருவதாக இருந்தால் பொம்பளை கற்று தந்தால் நீங்க பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா அதுலயே கவனம் செலுத்தணும். பிரியாணி கற்றுத் தருவதிலேயே உங்களுடைய கவனங்கள் போகணுமே தவிர அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு போனுச்சுன்னு சொன்னா அது ஒரு டைம் வரலாம். ஒரு டைம் மனுஷங்கிற போல வந்துடும். நீங்க என்னதான் கட்டுப்படுத்தினாலும் ஒரு நல்ல ஒரு பொம்பளை இருந்தா பார்த்தோம் டக்குன்னு ஒரு வராட்டி ஆம்பளை கிடையாது அவன், அது வரும். ரசூல்லாவுக்கு பிஞ்சி இருக்கும்போது ஒருத்தர் வந்திருக்கா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல போறாங்க. பின்னாடி அவங்க தம்பி ஜாஃபர், அலியுடைய தம்பி, சின்ன சிறிய தகப்பனார் மகன், அவரு ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அப்பாஸுடைய மகன் இருக்கார். பின்னாடி போயிட்டு இருக்கும்போது ஏத்தாவுல ஒரு பொம்பளை, அழகான பொம்பளை எதுக்க வருது, கடந்து போயிருச்சு. எதுக்கு வர்றதை பார்த்துட்டாரு, நல்லா அழகா இருந்திருக்கு பார்த்துட்டாரு. திரும்பி அந்த பொம்பளை கடந்து போனவொடனே திரும்பி பாக்குறாரு, ரசூலுல்லாஹ்வுக்கு பிஞ்சி இருந்துக்குது போல. ரசூல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கும் போத சஹாபி சொந்தக்காரரு, மனுஷன் மனுஷன் தான். அதாவது மார்க் என்ன சொல்லுதுன்னா, ஆம்பளை எல்லா நேரத்திலையும் ஆம்பளை தான், பொம்பளை எல்லா நேரத்திலையும் பொம்பளை தான். நம்ம தான் நம்மளை காத்து கொள்ளணுமே தவிர நாங்க தனிச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சொல்ல முடியாது, எந்த மகானுக்கும் சொல்ல முடியாது. வழங்குதா? யூசுப் நபியே ஒரு தலனா அல்லாஹ் காப்பாத்துறேன்னா பிறண்டிருப்பாரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் மட்டும் காப்பாத்தி இருக்கலன்னா அவர் அவுட்டா இருப்பாரு. அதான் நடப்பு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அப்படி தலையை திருப்புறாங்க, அப்படி பின்னாடி கையை விட்டா வர பொம்பளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு திருப்புறாங்க இங்கிட்டு. ரெண்டாவது திருப்புறாரு. அதாவது அவ எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த மாதிரி பார்க்க கூடாது. இந்த மாதிரி பொம்பளைங்கிறதுக்காகவோ ஆம்பளைங்கிறதுக்காகவோ பார்க்க கூடாது. எதுக்காக பார்க்கலாம்? ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அந்த செய்திக்கு கவனம் செலுத்தி பார்க்கிறோம். அது மாதிரி பார்த்தா தப்பு கிடையாது. வெளியிட்டு இன்ஷா புத்தகம் விளக்கமே சொல்லணும். ஒரு மணி நேரம் ஒரு சொல்லியிருக்கேன், நீங்களாம் போயிட்டீங்களா? ஆமாமா, கேட்டா சொல்லிக்கிறோம். கேளுங்கம்மா பெண்கள் தரப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam சொல்லுங்கம்மா.
இப்போ Quran ல சூரத்துல் பக்ராவிலே ஒரு வசனம் ஒன்று வருது, ஆரம்பத்துல ஸ்டார்டிங்லேயே வரும். அதாவது சூரத்துல் பக்ராவில 6வது வசனம், ஏக இறைவனை மறுப்போரை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை சமமானதே, நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள்.
ம் சரி.
அவர்களது உள்ளங்களிலும் செவிகளிலும் செவியிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான்.
ம் ம்
அவர்களின் பார்வைகளில் திரை உள்ளது, அவர்களுக்கு கடும் வேதனையும் உண்டு.
ம்
இத பத்தி இந்த அதாவது அல்லாவே சொல்றான் அந்த உங்க அவர்களுடைய பார்வையில முத்திரையிட்டாச்சு, அவங்க நேர்வழி பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு ஏன் இறைவன் மறுமை நாள்ல தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று மத சகோதரி ஒருத்தவங்க என்கிட்ட கேள்வி கேட்டாங்க.
ம் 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 சரி.
அவங்க இது சம்பந்தமா